கொலைக்களம். எங்கே செல்கிறது இந்த தேசம்? என்ன வாயிற்று கீதையின் உபதேசம்? என்று அடங்கும் இந்த கொலைவெறி தாகம்? எப்படி மாறியது நம் பண்பாட்டு வேதம்? எத்திசை நோக்கினும் கொலைகள் கொலைகள், புற்றீசலாய் அதன் நிலைகள். கொலைகள் பலவிதம், அதன் விலையும் பலரகம். ஆடு மாடு கோழியைப் போல் அறுத்துப் போடும் அவலம். இதுதான் உலகின் மிக பெரும் கேவலம். மனித உயிர் என்ன அவ்வளவு மலிவாய் என்ன? எவர் உயிரையும் போக்க எவருக்கும் உரிமையில்லை. ஏன் எமனுக்கே உரிமையில்லை. கலைகளின் தாயகம் இன்று கொலைகளின் நாயகமாய். கொலை ஒன்றும் புதிதல்ல நமக்கு. நம் தலைமுறைக்கு முன்னரே அது தலைப்பட்டு விட்டது. வெள்ளையராலேயே வீழ்த்த முடியாத நம் விடுதலை வீரர் காந்தியாரை சூட்சுமமாய் சுட்டு கொன்ற சுயநல பூமி இது. வன்முறையின் உச்சமே கொலைகள். வரம்பு மீறும் வக்கிரமமே கொலைகள். சாவு என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது இந்த சதிகார நாட்டில். கொடிதினும் கொடிது கொலை என்ற குற்றம். இக்குற்றச் செயலை முற்றும் துறந்தால் சுற்றம் சிறக்கும். அன்னையின் மடியில் அவதரித்த உயிரெல்லாம் மண்ணின் மடியில் ஒரு நாள் மடிந்துதான் ஆக வேண்டும். அது இயற்கையாய் நிகழ வேண்டும், செயற்கையான செய்கையால் அல்ல. உனது குற்ற சரித்திரத்தை இரத்தத்தால் எழுதாதே. வெறிகொண்டு கொல்வதல்ல வெற்றி, அன்பு நெறி நின்று வாழ்வதே வெற்றி. அடைக்கலமாய் இவ்வுலகில் அன்புடனே வாழ வந்தோம். இடையில் கொலைக்களம் எதற்கு? தலைக்கணம் அகற்று.